வணக்கம் பக்தர்களே, உங்கள் muruganYt சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் முருகப்பெருமானின் இரண்டாவது அறுபடை வீடு திருச்செந்தூர் கோயிலின் மகத்துவம், புராண வரலாறு, திருவிழாக்கள் மற்றும் இந்த தலத்தின் ஆன்மீக பலன்களைப் பற்றி விரிவாகப் பேசப்போகிறோம். கடற்கரையில் அமைந்த ஒரே படை வீடு இது. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ததாகக் கருதப்படுகிறது. திருச்செந்தூர் திருத்தலம் ஆன்மீக ஈர்ப்பை கொண்டது. திருச்செந்தூர் கோயிலின் வரலாறு மற்றும் கட்டிட சிறப்பு பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் கோயில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. எட்டாம் நூற்றாண்டில் இந்த திருத்தலம் கட்டமைக்கப்பட்டதாக சரித்திரக் குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கடலுக்கு அருகிலிருந்தும் எந்த பேரழிவுகளாலும் பாதிக்கப்படாத ஒரு அதிசய கோயிலாக இது திகழ்கிறது. காலப்போக்கில் பல அரசர்களாலும் பக்தர்களாலும் பல புதுப்பிப்புகள் செய்யப்பட்டன. கோயிலின் வாசல், விமானம், மண்டபங்கள் எல்லாம் தமிழ் மன்னர்களின் சிற்பக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. சூரசம்ஹாரம், முருகன், சூரபத்மன் போர்க்களம் இது. திருச்செந்தூரில் முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த கதை மிகவும் பிரபலமானது. தேவர்கள் அழைப்பின்படி தன் சேனையுடன் திருச்செந்தூர் வந்து சூரபத்மனுடன் போரிட்டார். ஆறு நாள்கள் கடுமையான யுத்தம் நடந்தது. இறுதியாக முருகனின் வேல் சூரபத்மனை இரண்டாக வெட்டி அவரை மயிலும் சேவலாகவும் மாற்றியது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் திருச்செந்தூரில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாழிக்கிணறு திருச்செந்தூரின் அதிசயம். திருச்செந்தூர் கோயில் அருகே உள்ள நாழிக்கிணறு கடற்கரையிலிருந்தும் உவரற்ற தண்ணீரைக் கொண்ட அதிசய கிணறாகும். புராணங்களின்படி சூரபத்மன் யானை வடிவம் கொண்டு முருகனுடன் போரிட்ட இடமிது. முருகனின் திருவருளால் இந்த கிணற்றில் புனித நீர் நிலைக்கிறது. இந்த நீரை அருந்தினால் நோய்கள் தீரும், மனம் தெளிவடையும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். பன்னீரிலை விபூதி திருச்செந்தூரின் பிரசாதம். திருச்செந்தூர் கோயிலில் விபூதி மிகச் சிறப்பாக தயாரிக்கப்படுகிறது. பன்னீரிலையின் தூய்மை, அதன் ஆன்மீக சக்தி, மருத்துவ பலன்கள் ஆகியவை இந்த விபூதியை வலுவானதாக மாற்றுகின்றன. பக்தர்கள் இந்த விபூதியை பூசித்தால் நோய்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் கோயில் விழாக்கள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள். கந்தசஷ்டி விழா. ஆறு நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவில் சூரசம்ஹாரம் மிகவும் பிரசித்தமானது.
வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த நாள் விழா. மாசித் திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படும் முக்கிய நிகழ்வு. ஆவணி மாத பெருவிழா, கடல்கரை புறப்பாடு மிகவும் பிரபலமானது. திருச்செந்தூரில் வழிபாடு செய்வதன் பலன்கள். கந்தசஷ்டி விரதம் மேற்கொண்டு இங்கு வந்தால் பாவம் நீங்கும். திருமண தடை நீங்க முருகனுக்கு அர்ச்சனை செய்தால் விரைவில் கல்யாணம் நடக்கும். நோய்களிலிருந்து விடுபட நாழி கிணறு நீர் அருந்தலாம். குடும்ப பிரச்சனைகள் தீர பன்னீரிலை விபூதி பூசிக்கலாம். நாம் வீடியோவின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். திருச்செந்தூரின் மகிமை முடிவில்லாதது. முருகன் பக்தர்கள் வாழ்வில் ஒருமுறை இந்த தலத்தை தரிசிக்க வேண்டும். திருச்செந்தூரில் பக்தியுடன் சென்று வழிபட்டால் எல்லா தோல்விகளும் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மூன்றாம் படை வீடு பழனிமலை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு murugan Y T சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்கள் பேரார்வம். நன்றி.